Hello hi friends, நான் உங்கள் LavanyaRhofficial. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாம் காட்டுக்கு நடுவில் இருக்கிற கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். காட்டுக்கு நடுவில் இருக்கிற கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கோயில். அது ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு அது சூப்பரான கோயில். நான் வந்து சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து மாலை வாங்கிட்டார் அப்பா, வந்து வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டார். நாங்கள் வந்து பிக்கப்பில் போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து ஊரெல்லாம் கிராஸ் பண்ணி இப்போ வந்து நாங்கள் காட்டுக்குள்ளே போக போகிறோம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக வந்து எங்களுடைய இது வந்து ஃபாரஸ்ட் ஏரியா தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நாங்கள் வந்து மலைக்கு மேலே தான் இருக்கோம். ஆனால் அது வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக மலைப்பகுதி தான். அந்த மலைக்கு அந்த சைடில் ஃபுல்லாகவே ஊர் தான் இருக்குது. மலைக்கு நடுவில் எப்படி சொல்கிறது, கீழேயும் வந்து ஒரு ஊர் தான் இருக்குது. நான் அந்த ஊரை வந்து ஒரு நாளைக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாகவே அவ்வளோ அழகாக இருக்கும். எங்களுடைய இடம் ஃபுல்லாகவே இதிலேருந்து இங்கே நின்று பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இப்போ வந்து போய்கிட்டே இருக்கோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து என்னங்க ஜவ்வாது மலையை ஜவ்வாது மலைன்னு சொல்கிறீங்க, அந்த ஜவ்வாது மலையை காட்டுங்க, அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவை காட்டுங்க, நிறைய பேர் அந்த மலையை காட்டுங்கன்னு நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நான் வந்து எங்கேயுமே வெளியே போக முடியல அவுட்டில் வந்து. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நான் அந்த சைடு அவுட்டில் வர முடிஞ்சுது. அதுவும் பிக்கப்பில் வந்ததுனால அவ்வளோ வீடியோஸ் எடுக்க முடியல. டூ வீலரில் வந்திருந்தால் கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும். இந்த பாருங்கள், ஆப்போசிட்டில் இருக்குல்ல மலை வந்து, அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற மலைக்கும் எங்கள் ஊருக்கும் மேலே வந்து ஃபுல்லாக ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நாங்கள் அந்த மலையிலிருந்து கீழே வந்து இறங்கி வந்திருக்கோம். ஹோலோ ஹைட்லேருந்து நாங்கள் வந்து சுற்றி சுற்றி மலையை சுற்றி நாங்கள் கீழே இறங்கி வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல்லாக காட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். இந்த மாடு ஃபுல்லாகவே காட்டுக்குள்ளேயே சாப்பிட்டுட்டு இங்கே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த கோயில் வந்து. பாருங்கள், மங்கி ஃபுல்லாக மேலே எவ்வளோ அழகாக உட்காந்துட்டு இருக்குன்னு சூப்பராக இருக்குது. இந்த கோயிலை பற்றி சொல்லணுன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஒரு அண்ணா வந்து இறந்து போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சிடெண்ட் ஆகி இறந்து போயிட்டாங்க. அந்த அவங்க அதனால் வந்து அவர் வந்து ஒரு வேலையாக கிளம்பும் போது தான் அந்த மாதிரி வந்து ஆக்சிடெண்ட் ஆகி இறந்து போயிட்டார். அதனால் வந்து எல்லாருமே வந்து இங்கே வந்து ஒரு வேலையாக போகும்போது அவருக்கு வந்து அந்த படையல் வச்சு கும்பிட்டுட்டு போகும்போது அந்த வேலை வந்து சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே சக்ஸஸ் ஆகிடுது. அதனால தான் வந்து மறுபடியும் ரிட்டன் வரும்போது பொங்கல் வச்சிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு முன்னாடியே வந்து 2-3 ஊராளுங்க வந்து பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் தான் லேட்டாக போயிருந்தோம்.
நாங்கள் வந்து இப்போ நான் வந்து நானும் என் பாப்பா வந்து கீழே போய்கிட்டு இருக்கோம். கீழேனா வந்து ஆறு இருக்குது friends அங்கே வந்து, அதனால் ஆற்றுக்கு போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், அங்கே செம்மையாக இருக்கும் friends. தண்ணியெலாம் மழையெல்லாம் வந்ததுன்னா நிறைய தண்ணி போய்கிட்டு இருக்கும் ஆற்றுல வந்து. இப்போது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போய்கிட்டு இருக்குது தண்ணி வந்து. பாருங்கள், ஏன்னா கோயில் மேலே ஆறு கீழே செம்மையாக இருக்கும்ல friends. காட்டுக்கு நடுவில் ஃபுல்லாக பச்சை பசுமையாக செம்மையாக இருக்கும் friends. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்கும். பசங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. என் பாப்பா வேற கத்திக்கிட்டே இருந்தா, என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க எல்லாம் என் ஊர் பசங்களாம் வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு கத்திக்கிட்டு இருந்தா. அங்கே வந்து நண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்குங்க பசங்க வந்து. அங்கே பாருங்கள், நண்டை எடுத்துகிட்டு வந்து இதுக்குள்ளே விட்டுட்டு இருந்தாங்க. என்னடா இங்கே வந்து விடுற அப்படிங்கிறான் எங்கள் பாப்பா வந்து. ஏன்னா அவன் பிடிச்சி பிடிச்சி விளையாடிட்டு இங்கேயே விட்டுறது போல். அவன் எங்கேயா பிடிச்சிட்டு வந்து இந்த இடத்துல விட்டுறதானா. இங்கே பாருங்க, தெரியுதான்னு தெரியல. அது வந்து பாறையும் அந்த நண்டும் ஒரே கலரில் இருக்குது. அங்கே பாருங்கள், அதை தெரியுது பாருங்கள் friends. என் பாப்பா அதையே பார்த்துக்கிட்டு இருந்தா. சரி, நாங்கள் வந்து அதில் ஒரு பெரிய பாறை இருந்துச்சு. வாடா பாப்பா அந்த சைடு போய் உட்காரலாம் அப்படின்னு நானும் என் பாப்பாவும் அந்த சைடு வந்துட்டோம், தண்ணி குதிக்கிற இடத்துல. Friends, இந்த தண்ணியோட சவுண்டை கேட்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. வந்து அப்படியே தண்ணி அப்படியே ஓடி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மரத்தெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கா. இந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து friends, இது இந்த அண்ணா எப்படி சொல்கிறது, இந்த இடத்துல வந்து மீனெல்லாம் பிடிப்பாங்க. இப்போ வந்து பிடிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. நண்டு மீன் எல்லாமும் நிறைய கல் இருக்குல்ல friends, அந்த கல் இருக்கிற இடம் ஃபுல்லாகவே தண்ணி போய்கிட்டு தான் இருக்கும். இப்போ வந்து தண்ணி கம்மியாயிடுச்சு. நானும் அப்படியே தண்ணியில் கொஞ்ச நேரம் அப்படியே கையை வச்சு விளையாடிக்கிட்டு ஜாலியாக இருந்துட்டு அப்படியே மேலே அம்மாவாண்ட போயிட்டேன். அங்கே பொங்கல் வைக்கிற இடத்துக்கு போயிட்டேன். பாருங்கள், அம்மா வந்து அங்கே பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா இதையும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க, விடுமா அப்படின்றாரு எங்கள் அம்மா வந்து. எல்லாருமே நாங்கள் போன கோஷ்டியெல்லாம் இப்படி ஒரு டாட்டு வந்து விரித்து உட்காந்துட்டோம். வந்து உட்காந்துட்டு அப்படியே கதை பேசிக்கிட்டே இருந்தோம். ஜாலியாக போச்சு அன்றைக்கி வந்து டே வந்து ஜாலியாக போச்சு. என் பையன் வந்து ஐஸ்கிரீம் வேறு அங்கே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க friends. Ice cream வாங்கியே கொடுத்தாகணும் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டான். அதனால் எல்லாருக்குமே போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துட்டோம். நானும் என் பக்கத்தில் இருந்த ஒரு பாப்பா எல்லாரும் போயிட்டு வாங்கிட்டு வந்து அதை உட்காந்துட்டு இருக்கல, அவளெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நல்லா இருக்கான் என் பாப்பா சொல்கிறது. இவனா ஃபேஸை காமிடானா, என் ஊர் பையன்தான், காமிடானா காமிக்கவே மாட்டேன் அப்படின்னு திரும்பிக்கிட்டு இருந்தான். எல்லாமே சாப்பாடு எல்லாம் குழம்பெல்லாம் சிக்கன் குழம்பெல்லாம் ஆயிடுச்சு. எல்லாம் சாமிக்கு வந்து இப்போ வந்து படைச்சிட்டு இருக்காங்க, படையல் போட்டுட்டு இருக்காங்க. அதை பாருங்கள், எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து படையல் போட்டு கும்பிட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் பொங்கல் வச்சு, நாங்கள் தான் வந்து லேட்டு, லாஸ்ட்டாக நாங்கள் தான் வந்து பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டதே.
எல்லாருமே வந்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க friends. படையல் போட்டு மாலையெல்லாம் மாட்டிட்டு அந்த கற்பூரம் கொளுத்தி சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் எல்லாருமே வந்து கீழே வந்துட்டோம். எப்படியும் ஒரு டைம் ஆகிடுச்சு friends, நிறைய டைம் ஆகிடுச்சு. அதனால் வந்து எல்லோரும் சாப்பிட உட்காந்துட்டாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும், வந்தவங்க எல்லாரும். நாங்கள் ஏன்னா ஆற்று சைடில் தானே போயிருந்தோம், அதனால் ஆற்று சைடில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்படி தான் இன்றைக்கி டே வந்து எங்களுக்கு போச்சு. ஓகே friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல்